வச்சு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா your account is locked அப்படின்னு வருது. நான் அந்த ஃபோன் ஸ்க்ரீன் பார்க்கும்போது இப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஃபோன் வந்து எனக்கு கேட்குற மாதிரி இருந்துச்சு. எனக்கு எப்படிங்க ஒரு கோயின்சிடன்ஸாக இருக்க முடியும்? எவ்வளோ ஒரு பிச் பர்ஃபெக்டாக வந்து அந்த டைமிங்ல வருது. நான் நினை அதுக்கு நான் எடுத்த என்னோட பிரம்மாஸ்திரம் வந்து velmaaral. என்ன பண்ணேன் அப்புறம், ஆனா அந்த சர்ப்ரைஸை ஒருத்தர் வந்து போட்டு உடச்சிட்டாரு. யாரு? murugan. என்ன பண்ணாரு அவரு? ஐயோ முருகா, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சேன், அது குத்தமா உடனே போய் அங்க சொல்லியாச்சா. அது கூட சேர்ந்து பாராயணம் பண்ணும்போது மிராக்கிள்ஸ் நடக்குதுன்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து 1 2 3 4ன்னு வந்துட்டே இருக்கு. நான் வேண்டிட்டு அந்த பாட்டு பிளஸ் திருத்தணியல் ரெண்டும் சேர்ந்து ஒரு செட்டா 11 தடவை வந்து வேண்டிக்கிறேன். நான் கரெக்டாக டைம் நோட் பண்ணேன். நான் பாராயணம் கேட்டு முடிச்சு அதுலேருந்து ஒரு மணி நேரத்துல என் கையில மெடிசன் இருக்குங்க. இது முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கேன். உடம்பு சரியில்லை. ஸோ இப்போ தான் மெடிசன் நேற்றுலேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது, இன்னும் டயர்ட்னஸ் அதெல்லாம் இருக்குது. இந்த வீக் ஃபுல்லாக மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ சரியாயிருவேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் இருக்கேன். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறேன். இந்த வேல் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரமாக வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதிசயங்களும் சோதனைகளும் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. ஸோ நல்ல விஷயம் ஒன்று பண்ணும்போது கண்டிப்பாக இங்கே இருக்கிற சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கிற கர்மா எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும்ல. ஸோ அதனால சோதனைகள் வருது. அந்த சோதனைகள் வந்து எப்படி velmaaral அப்படிங்கிற என்னோட பிரம்மஸ்திரத்தை வச்சு நான் முறியடிச்சேன் அப்படிங்கிறதும் வந்து இதில் ரொம்ப உங்களுக்கு தெளிவாக புரியும். அதே மாதிரி அந்த தனிப்பாடல் பாராயணம் இதெல்லாத்தையும் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுலேருந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். இப்போ நமக்கு தெரியும், என்னோட ஒரு தோழி வழியா அவங்க கனவுல வந்து நான் வேல் கொடுக்குற மாதிரி கனவு வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு அவங்க முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ஸ்டார்ட் ஆனதுதான் வந்து ஒரு 6 வேல் அப்படின்னு ஆரம்பிச்சு இப்போ 200 வேல் தாண்டி பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே சண்டே வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கிட்ட இருந்தும் நான் வந்து அட்ரஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன். இது அந்த 72 பேர் சூஸ் பண்ணி அவங்ககிட்ட ஒரு 2-3 நாளாக வந்து பேக் அண்ட் ஃபோர்த் கம்யூனிகேட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அத்தனையும் வாங்கி ஒரு லிஸ்ட் போட்டு வைக்கிறேன். என்னோட வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கே மெசேஜ் அனுப்பலாம், அதில் வந்து மெசேஜில் போட்டு வைக்கிறேன். வச்சு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா your account is locked அப்படின்னு வருது. வாட்ஸ்அப் வந்து என்னோட அக்கௌண்ட்டை லாக் பண்ணிட்டாங்க. அது என்னோட இந்த நம்பர், யூகேவோட நம்பர், அது டெம்பரரியாக வச்சிருக்கேன் வாட்ஸ்அப்புக்கு. அப்புறம் எனக்கு பார்க்க திக்குன்னு ஆயிடுச்சு. அதில் தான் எல்லாமே இருக்குது. நான் திரும்பி எப்படி 60 பேர்கிட்ட நான் வந்து எல்லாத்தையும் வாங்குவேன், கிட்டத்தட்ட 60-70 பேர் எப்படி நான் எல்லாருக்கிட்டையும் வந்து திருப்பி வாங்குவேன் அப்படின்னு நான் பிளாங்க் ஆகிட்டேன். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். திரும்பியும் வாட்ஸ்அப் அந்த ஆப்பை வந்து கில் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணும்போது 24 மணி நேரம் கழிச்சு நாங்கள் ரிவ்யூ பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மகாதேவி சிஸ்டர் வேற வந்து புதன்கிழமை வியாழக்கிழமை வந்து ஊர் கிளம்பணும். அதுக்குள்ளே வந்து எப்படி நான் அட்ரஸ்லாம் கொடுத்து நம்ம கொரியர் பண்ணுறது ரொம்ப லேட்டாக போயிடுமே, அவங்க திரும்பி வந்ததுக்கப்புறம் பண்ணான்னு எனக்கு செம்ம டென்ஷன். நான் அந்த ஃபோன் ஸ்க்ரீன் பார்க்கும்போது இப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஃபோன் வந்து எனக்கு கேட்குற மாதிரி இருந்துச்சு. எனக்கு உடனே வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது நம்ம வேல் தான், velmaaral தான். ஸோ வேல்கிட்ட போய் நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு 4 மணிக்கு அக்கௌண்ட் லாக் ஆகுதுன்னா 9:15 அதுக்கிட்ட வேண்டுறேன். நான் வேண்டுறேன். வேண்டிட்டு கிட்டத்தட்ட கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. இந்த மாதிரி திருநீர் வந்து இட்டுட்டு நான் போய் படுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா யூகேல வந்து ஆக்சுவலி சம்மரு, ஆனால் வந்து மழை பெஞ்சிட்டு குளிராகவே தான் இன்னும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து திக்காக பெட்ஷீட் போத்தி தான் தூங்க முடியும், நம்ம அப்படியே தான் தூங்கி ஆகணும். நான் ஒரு 11 மணிக்கு தூங்குறேன். 11 மணிக்கு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறேன். அப்போ தான் ஆக்சுவலாக பிரம்மமுகூர்த்த பூஜை ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு தான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு நான் போயிட்டு சரி குளிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணாடியில் வந்து அப்படியே தூக்க கலக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் கண்ணாடி கூட, இந்த கண்ணாடி கூட போட்டிருக்க மாட்டேன். மிரரில் வந்து ப்ரஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். எனக்கு திக்குன்னு இருக்கு. என்னன்னா நான் வச்ச திருநீர் வச்சது வச்சபடி அப்படியே இருக்கு ஃப்ரெஷ்ஷாக. அந்த டாப்ல ஒரு லேயர் இருக்கும் பாருங்க, தொடுத்துட்டு இருக்கும்ல, அது கூட அப்படியே இருக்கு. நான் உடனே ஃபோட்டோவில் எடுத்து ஜூம் பண்ணி பார்க்குறேன், கண்ணாடி கிட்ட போய் பார்க்குறேன், இது எப்படி இப்படி இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. சரி ஒருவேளை நம்ம சரியா தூங்கலையோ அப்படின்னு, இல்லை எனக்கு உடனே நைட் நம்ம வேல்கிட்ட தானே வேண்டிக்கிட்டோம், அப்போ வந்து வாட்ஸ்அப் இது சரியாயிருமோ அப்படின்னு வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தா லாக்காகவே தான் இருக்கு. அப்புறம் வந்து சரி இது என்னன்னு புரியல, ஒருவேளை நம்ம சரியா பெட்ஷீட் போத்தாம தூங்கிருப்போமா இருக்கும், அதனால அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது போல இருக்கு, அதனால இது ரொம்ப நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க நினைக்க ஒரு மெசேஜ் வந்து பாப்பா வருது. என்னன்னு பார்த்தா சாய்பாபா குரூப்லேருந்து வருது. அதுல என்ன இருக்குன்னா,
நான் இப்போ பிக்சரில் காட்டுற இந்த ஃபோட்டோ தாங்க எனக்கு வந்துச்சு. பாபாவின் உதி, அதாவது விபூதி ராமபாணம் போன்றது, அது குறி தவறாமல் தன் இலக்கை தாக்கிவிட்டு திரும்பும் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் வந்து சொல்லியிருந்துச்சு.
சொல்லுது. இது எப்படிங்க ஒரு கோயின்சிடென்ஸாக இருக்க முடியும்? எவ்வளோ ஒரு பிச் பர்ஃபெக்டாக வந்து அந்த டைமிங்கில் வருது. நான் நினைக்க நினைக்க அந்த தாட் முடியறக்குள்ள வந்து விழுகுது. அப்புறம் அது எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இது அக்கௌண்ட் பிரச்சனை சரியாயிடும், கண்டிப்பாக வாட்ஸ்அப் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. பூஜைக்கு முன்னாடி வந்து அக்கௌண்ட் லாக் ஆயிருக்கு. நான் வேண்டிக்கிறேன், பூஜையை முடிச்சுட்டு வரும்போது அக்கௌண்ட் ரிகவர் ஆயிருக்கணும் அப்படின்னு. அதுக்கு நான் எடுத்த என்னோட பிரம்மாஸ்திரம் வந்து velmaaral. என்ன பண்ணேன், எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பூஜை முடிச்சுட்டு கடைசியில பணிக்கமுக படக்கோட அந்த இது பார்த்தீங்கன்னா ஐராவதம் யானையோட காலில் இருக்கிற சங்கிலியை வந்து எப்படி வேல் வந்து போய் அந்த இதை ஆணியை அடிச்சு தெரிச்சு அந்த ஐராவதத்தை காப்பாத்துச்சு அப்படின்னு நமக்கு பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது மாதிரி தான் என்னோட ஃபோன்லேயும் இப்போ வந்து வாட்ஸ்அப் எனக்கு ஒரு பூட்டு போட்டு வச்சிருக்கு. வேல் வந்து கண்டிப்பாக அந்த பூட்டு முறியடிக்கணும், நான் முடிச்சு போகும்போது எனக்கு வந்து அக்கௌண்ட் ரிகவர் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு அந்த பாட்டு ப்ளஸ் திருத்தணியில் ரெண்டும் சேர்ந்து ஒரு செட்டாக 11 தடவை வந்து வேண்டிக்கிறேன். நான் முடிச்சு பூஜை முடிச்சு அதான் லாஸ்ட்டாக பண்ணுறேன். முடிச்சோன்னே போயிட்டு வாட்ஸ்அப் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அக்கௌண்ட் ரிகவர்டு அப்படின்னு வருது. எவ்வளோ ஒரு டைமிங். ஏன்னா பூஜைக்கு முன்னாடி வரைக்கும் அக்கௌண்ட் லாக்லேயே தான் இருந்தது, பூஜைக்கு அப்புறம் வந்து அக்கௌண்ட் ரிகவர்டு அப்படின்னு ஆயிருக்கு. அது கரெக்டாக என்னோட பூஜை வந்து 45 நிமிஷம், அதோட கடைசியாக நான் சொன்னது அந்த பாட்டு. ஸோ அந்த velmaaral தனிப்பாடலோட அந்த அந்த பவர் வந்து நீங்கள் இதுலேருந்தே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவன் 24 மணி நேரம் சொல்லியிருந்தான். 24 மணி நேரம் கழிச்சு கூட அவங்க வந்து எனக்கு ரிப்ளை வந்திருக்கலாம், அது வராமலும் போயிருக்கலாம். ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்துலேயே அந்த பர்டிகுலர் டைமிங்கில் நான் வேண்ட வேண்ட அக்கௌண்ட் வந்து அன்லாக் ஆகுது. அப்புறம் நினச்சிட்டேன், வாட்ஸ்அப்பாவது ஒன்றாவது மேலே அவன் இருக்க நமக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செம்ம எனர்ஜி வந்துருச்சு உடனே. அடுத்தது இன்னொரு குட்டி செம்ம குஷியான ஒரு டாபிக் நான் பார்க்குற பாருங்க. இப்போ நான் சொல்கிற பாருங்க, என்னன்னா மகாதேவி சிஸ்டர் தான் வந்து இதுக்கு அத்தனையும் எடுத்துட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அவங்க இல்லை அப்படின்னா இந்த வேல் டிஸ்ட்ரிபியூஷன் நான் கண்டிப்பாக பண்ண முடியாது. இது வந்து ஜீரோ. மேபி இப்போ நிறைய பேர் வாலண்டியர் பண்ணுறாங்க, எனக்கு அந்த மொமெண்ட்ல வந்து நான் சுத்த ஜீரோ. அப்படிங்கும்போது எனக்கு வந்து எப்பவுமே என்னோட லைஃப்ல என்னோட எண்ணம், சொல், செயல் மூணுமே ஒரு விஷயத்தை நம்பி தான் அதை சுற்றி தான் நான் பண்ணுவேங்க. அந்த விஷயம் நன்றி. ஏன்னா அவங்களுக்கு நான் நன்றியா இருக்கணும். அவங்க அந்த நன்றி நான் எப்படி காட்டுறதுன்னு சொல்லிட்டு, சிஸ்டர் நீங்க அதுல இருந்து ஒரு வேல் எடுத்துக்கோங்க, நானே பாயிண்ட் பண்ணி சொல்றேன், இந்த ஆர்டர்ல இந்த பர்டிகுலரே உங்களுக்கு இல்லைங்க சிஸ்டர் யாருக்காவது அது கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க நல்ல மனசு இது. அப்போ வந்து என்ன பண்றேன், இவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்ரஸ் எனக்கு இருக்கு, ஏன்னா அவங்க வீட்டுக்கு தான் எல்லா வேலும் நான் ஷிப் பண்றேன். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணேன், நான் அவங்களுக்கு ஒரு முருகர் ஸ்டாச்சு வந்து அவங்களுக்கே தெரியாம சர்ப்ரைஸாக ஆர்டர் பண்றேன். இது ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம், இது சர்ப்ரைஸாக சொல்லாமல் வச்சிருக்கேன். அப்புறம் ஆனால் அந்த சர்ப்ரைஸை ஒருத்தர் வந்து போட்டு உடச்சிட்டாரு. யாரு? முருகர். என்ன பண்ணாரு அவரு, நான் ஆர்டர் பிளேஸ் பண்ணி கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போயிருக்கு. என்னன்னா, நான் உன் இல்லம் தேடி வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலாக பார்ப்போம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு மெசேஜ் போயிருக்கு. அவங்க யாருக்குமே அனுப்பல, ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து எனக்கு அனுப்பிச்சு, சிஸ்டர் இது மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட் போடுறாங்க. எனக்கா திக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ முருகா, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சேன், அது குத்தமா உடனே போய் அங்கே சொல்லியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருந்துச்சு. எனக்கு நான் வந்து சந்தோஷம் தாங்கவே முடியலைங்க. எப்படின்னா இதுல என்ன, நம்ம இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம், அந்த டைமிங் ஆர்டர் பண்ணி 1 or 2 ஹவர்ஸ்ல அவங்களுக்கு மெசேஜ் போகுது. அவங்க அந்த மெசேஜ் எனக்கு மட்டும்தான் அனுப்புறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு நான் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் சொல்லிட்டேன். அவங்க சொன்னோன்னா அவங்களுக்கு வந்து லிட்ரலி வந்து கிளவுட் நைன்ல இருந்தாங்க, ஒரு மாதிரி பறந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, டைமிங் இல்லாம நம்ம பண்ற விஷயங்கள் சின்ன விஷயங்கள் பெரிய விஷயங்கள், நம்ம எத்தனை கோடி பேர் இருந்தாலும் சரி அது முருகர் பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆக்சுவலா எனக்கு அப்படிதான் இருந்தது. ஐயா அப்ப நான் பண்றது எல்லாமே நீ பாக்குறியா, நாங்க எல்லாரும் எல்லாம் பண்றதும் எப்பவுமே நீ பார்த்துட்டு தான் இருக்கிற. இந்த விஷயத்துல இருந்து எனக்கு அப்புறம் அது ரொம்ப புரிஞ்சது ஆக்சுவலா. அப்புறம் அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் போய்க்கலாம் அப்படிங்கும்போது ஆல்ரெடி எனக்கு உடம்பு சரியில்லாம ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் டே பை டே வந்து மோசமாயிட்டே போறேன். என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல, எந்திரிக்கவே பெட்டை விட்டு கூட எந்திரிக்க முடியல, என்னன்னே புரியல எனக்கு. ஏன்னா இங்க வந்து யூகேல ஒரு விஷயங்க, இங்கே ஹெல்த் கேர் ரொம்ப ரொம்ப மோசம். நம்ம ஊர் மாதிரி இப்படி போனோமா டாக்டர் பார்த்தோமா அப்படிங்கிற மருந்து மாத்திரை வாங்கினோமா அது கிடையாது. இங்கே வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் சிஸ்டர் பார்க்கறதுக்கே, சிஸ்டர் தான் பார்க்க முடியும். சிஸ்டர் பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா சில சமயம் 2-3 நாள் ஆகும், வாரக்கணக்காகும், மாச கணக்கில் கூட ஆகும். உங்களோட பிரச்சனையே அதுவே சரியா போயிடும், அதுவே ஓடி போயிடும். அந்த மாதிரி ரொம்ப ஒரு டார்ச்சர் பண்ணுவாங்க இங்கே. இது வந்து இது சரிப்பட்டு வராது, இப்படி இருந்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப டவுன் ஆயிட்டேன். அப்போதான் அந்த ஒரு 2 நாள்ல கடகடன்னு என்னுடன் சேர்ந்து பாராயணம் பண்ணுங்கள், எளிதாக பாராயணம் பண்ணுங்கள் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இல்லைங்களா, அந்த வீடியோ கூட சேர்ந்து என்னோட நான் அந்த படிச்சிருப்பேன்ல அது கூட சேர்ந்து பாராயணம் பண்ணும்போது மிராக்கிள்ஸ் நடக்குதுன்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து 1 2 3 4ன்னு வந்துட்டே இருக்கு. நிஜமாவே நம்ம அப்ப வேண்டிட்டு பாராயணம் பண்ணுது, அப்போ வந்து நடக்குதா அது, அப்போ முருகர் அதுல இருக்காரா, முருகர் வந்து அதுல அவரோட அந்த பிளெஸிங்ஸ் வந்து கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததுங்க. ஆச்சரியங்கிறத விட எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. அடுத்த நாள் எனக்கு இப்படி ரொம்ப உடம்பு முடியாத போது எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது. எனக்கு என்னன்னா போக போக மென்டலி டவுன் ஆயிட்டேன், ரொம்ப டவுன் ஆயிட்டேன். ஐயோ நம்ம இவ்வளோ பேருக்கு இப்படி ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு எனக்கு ஒரே பதட்டம். அப்போ என்ன பண்ணேன்னா நானே அந்த பாராயணம் வீடியோ வந்து போட்டு கேட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு 10 நிமிஷம் நான் தூங்கியே போயிட்டேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்கேன் நான். 10 நிமிஷம் தூங்கிட்டு திருப்பியும் முழிச்சிட்டு கேட்குறேன். அது கடைசி திருத்தணியில் உதித்தருளும் அந்த 20ல கடைசி திருத்தணியில் வந்து பாடும்போது நான் அப்படியே சோகமாக படுத்துட்டு இருக்கேன். கரெக்டாக என் ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு ரூம்ல இருந்து நான் இருக்கிற ரூம்ல கதவு திறந்துட்டு உள்ள வர்றாரு. வந்துட்டு என்ன நீ பாடினதை நீ ஏன் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நான் அந்த மாதிரி ரொம்ப டல்லாக சொல்றேன், இல்லை எனக்கு வந்து சுத்தமாக முடியல அப்படிங்கிறேன். சரி என்ன பண்ணலாம், சரியாயிடும் அப்படிங்கிறேன். நான் சொன்னேன், எப்படி சரியாகும், இந்த ஊர்ல எதுவுமே நீங்க மெடிசன் எடுத்துக்காம எப்படி நான் சரி பண்றது, நான் இப்படி தான் 4 நாளாக படுத்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அக்ரெசிவா பேசுறேன். சரி இங்க இருக்கிற அந்த எமர்ஜென்சி கேர் ஹாஸ்பிட்டல் போலாங்கிறாரு. நான் சொன்னேன் அங்க பெரிய பெரிய விஷயம்னா நெஞ்சு வலியோட போனாங்களே, நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க 10 மணி நேரம், அப்படிதான் இருக்கும். அப்படிங்கும்போது போயிட்டு எனக்கு ஃபீவரிஷா இருக்கு, வீக்கா இருக்கு, குளிர் அடிக்குது அப்படின்னா அவங்க வந்து எப்படி கண்டுப்பாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்றேன். ஆனா அங்க போனீங்கன்னாங்க உடனடியாலாம் வந்து டாக்டர் பார்க்க முடியாது. 10 மணி நேரம் நீங்க 12 மணி நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா ஒரு நர்ஸை பார்க்கலாம். பையனெல்லாம் கூட்டிட்டு அங்கே 10 மணி நேரம் இருக்கிற பிக்னிக் மாதிரி ஸ்நாக்ஸு, தண்ணி கிண்ணி, ஃப்ளாஸ்க்கு எல்லாம் எடுத்துட்டு, புக்கு என்ன சார்ஜரு எல்லாம் எடுத்துட்டு கிளம்புறோம், குடும்பமா கிளம்புறோம். கிளம்பி போனோடனே எங்களுக்கு ஆச்சரியம் என்னன்னா அங்கே 3 லெவல் ஃபில்டரிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அனுப்பிச்சு விட்ருவாங்க ஜென்ரலா. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, சரி ஓகே எங்க ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் என்ன பார்க்க சொல்றேன், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் அந்த டாக்டர் வந்து வேற ஒரு பேஷண்ட் வரலன்னு உடனே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே உள்ள போயிட்டு சில செக்கெல்லாம் பண்றாங்க, மெடிசன் எழுதி கொடுத்தாரு. உடனே மெடிசன் வாங்கிட்டோம். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னது அரை மணி நேரத்தில் அவங்க கையில மெடிசன் இருக்கா அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்றாரு. இது என்ன மெடிக்கல் மிராக்கிள் இருக்கு யூகேல அப்படின்னு சொல்றாரு. அந்த பாயிண்ட்ல தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, ஓ இது வந்து நம்மளோட velmaaral பாராயணமோட எஃபெக்ட் இது. கரெக்டாக டைம் நோட் பண்ணேன். நான் பாராயணம் கேட்டு முடிச்சு அதுலேருந்து 1 மணி நேரத்தில் என் கையில் மெடிசன் இருக்குங்க. இது வந்து நம்ம ஊரில் இது ரொம்ப சாதாரணங்க. யூகேலேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது தெரியும், இது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம்னு. இந்த ஊரில் அது வந்து உண்மையாகவே மிராக்கிள் தான். எனக்கு வந்து அப்போ மென்டலி நான் ஸ்ட்ராங் ஆகிட்டேன். அந்த பாராயணத்தில் இப்போ டெஃபினெட்லி இது ஒன்று இருக்குது. நேற்று நான் போட்டு கேட்டது அதை செக் பண்ணுறதுக்காக கேட்டேன். ஸோ அது தப்பு. இன்னைக்கு தான் என்னோட தேவைக்காக மனமாற நான் அதை கேட்டேன். இன்னைக்கு அது உடனே வேலை செஞ்சிருச்சு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுலேருந்து அது ரிலேட்டடாக மெசேஜஸ் எனக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, அதுலேருந்து ஃபுல் ஸ்விங்கில் இன்னும் ஒர்க் பண்ணிருக்கோம். இன்னும் எனக்கு உடம்பு பிரச்சனை இருக்குதான். பட் நம்ம வந்து சில நல்ல விஷயங்கள் பண்ணும்போது சோதனைகள் வரும். அந்த சோதனையும் போது நம்ம போராடினா மட்டும்தான் கடவுள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இல்லைன்னா ஒரு சந்தேகத்தில் என்னவோ ஏதோ அப்படின்னு இருக்கும்போது நமக்கு அதை வேணுங்கிற உதவி வந்து கிடைக்காது. அது வந்து எனக்கு நல்லா புரிஞ்சுது. இந்த இதில் இருந்து இந்த சம்பவங்கள் அத்தனையிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து நான் உங்களுக்கு வந்து கம்பைல் பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் லென்த்தியாக போயிருக்கும், பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியாவது பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க வரைக்கும் முருகா சரணம்.